Okay, welcome to Next Level Academy. Already நம்ம சேனல்ல யூனிட் சிக்ஸ் தமிழக விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அதுல இருந்து நம்ம அஞ்சலை அம்மாள் பார்த்துட்டோம். இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிறது தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை ரொம்ப முக்கியமான கண்டென்ட். புக்கில் அவ்வளோவா நோட்ஸ் இல்லை, அவுட் சோர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. ஓகே ஓகே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல முனுசாமி மங்கலம்ன்றவங்களுக்கு தென்னாப்பிரிக்காவுல பிறக்குறாங்க. முனுசாமி மங்கலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பிறக்குறாங்க. ஓகேவா? தென்னாப்பிரிக்கால பிறக்குறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு தமிழ்நாடு சே- அங்க குடியேறி இருக்காங்க, வணிகத்துக்காக அங்க குடியேறி இருக்காங்க. ஓகே, தென்னாப்பிரிக்கா நாட்டின் திருமண பதிவு சட்டப்படியும் கிறிஸ்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணம் செல்லாது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அந்நாடு ஒரு தீர்ப்பை வெளியிட்டது. அதாவது வந்து தென்னாப்பிரிக்கா நாட்டின் திருமண பதிவு சட்டப்படியோ இல்ல கிறிஸ்துவ மத சட்டப்படியோ நடைபெறாத திருமணங்கள் வந்து செல்லாது அப்படின்னு சொன்னோடனே ஆஹ் வள்ளியம்மையோட பெற்றோர்களுக்கும் சரி, அங்க குடியேறி இருந்த நிறைய இந்தியர்களுக்கும் சரி, அது ஒரு பெரிய நெருக்கடியா ஆகுது. அதுக்கப்புறம் இதனால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் போராட்டம் நடத்தினர். இதனால இந்தியர்கள் வந்து அங்க போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் தான் காந்தியடிகள். ஓகேவா? ஆஹ் தில்லையாடி வள்ளியம்மையும் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. காந்திய காந்தியோட கொள்கையில ஈர்க்கப்படுறாங்க, பெரிதும் ஈர்க்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணு வால்கிரஸ்ட் பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணு வால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ஒரு போராட்டம் நடக்குது வால்கிரஸ்ட்ல. அங்க காந்தியோட தலைமையில போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல வள்ளியம்மை கைது செய்யப்படுறாங்க. ஓகேவா? மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதித்து மரிட்ஸ்பர்க் மரிட்ஸ்பர்க் சிறையில் அடைக்கப்பட்டார். மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை கொடுக்குறாங்க. அந்த கடுங்காவல் தண்டனையில கல்லும் மண்ணும் கலந்த உணவு வந்து வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? சிறையில ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிறையில ரொம்ப உடல் நலம் குன்றி இருக்கப்ப ஆஹ் விடுதலை செய்ய வந்து படுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பதினாறு வயசுலயே அவங்க வந்து மரணம் அடைகிறாங்க. ஓகேவா? அத வந்து காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட சகோதரியின் மறைவை விட வள்ளியம்மையின் மரணம் பேரடியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இந்தியன் ஒப்பீனியன் அதுல வந்து எழுதியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகளோட புக்ல தென்னாப்பிரிக்கா வரலாற்றுல எப்பவுமே வள்ளியம்மை பத்தி நினைவுல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வள்ளியம்மையோட கண்டென்ட் பாத்தீங்கன்னா இதுதான் முக்கியம். இதுக்காக போராட்டம் வந்து இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு தென் ஆப்பிரிக்கால பிறக்குறாங்க. இதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் நம்ம சேனல்ல போடுவாங்க. ஸோ லைக், ஷேர், ஃபாலோ பண்ணிருங்க. Thank you.